Aswesuma கொடுப்பனவு வந்துருச்சு யாரெல்லாம் குறைவாக எடுத்திருந்தாங்களோ, அதாவது சில கொடுப்பனவுகள் எடுத்து சில கொடுப்பனவுகள் எடுக்காமல் விடுபட்டவர்களுக்கான கொடுப்பனவாக இருக்கட்டும். அதே மாதிரி இப்போதான் முதலாவது தடவையாகவோ சரி அல்லது இரண்டாவது தடவையாகவோ சரி கொடுப்பனவு எடுத்தவர்களாக இருக்கட்டும், எந்த கொடுப்பனவுமே எடுக்காமலுக்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்டவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி யாரெல்லாம் தெரிவு செய்யப்பட்டும் கொடுப்பனவு கிடைக்காம இருந்தார்களோ அவர்களாக இருக்கட்டும், யாருடைய வங்கி கணக்கெல்லாம் இணைக்கப்படாமலுக்கு இப்போது இணைக்கப்பட்டு அவர்களுடைய கொடுப்பனவு மொத்தமாக வரவு வைக்கப்பட்டிருக்கிறதோ இவர்களுடைய வர கொடுப்பனவுகள் எல்லாம் வந்துருச்சு அஸ்வஸ்ம கணக்கில் தான் வந்துருச்சு வரவு வைக்கப்பட்டிருக்கிறதே தவிர இவர்களுக்கான கொடுப்பனவு இன்னும் வங்கிக்கு அனுப்பப்படவில்லைங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் ஏராளமானவர்கள் அவர்களுடைய வங்கிக்கு சென்று கொடுப்பனவு வந்துட்டதான்னு சொல்லி கேட்டுட்டு ஏமாற்றம் அடைந்து திரும்பி வருகிறார்கள். அதே மாதிரி எம்மிடமும் வாட்ஸ்அப்பினூடாக ஏராளமானவர்கள் எங்களுடைய காசு வந்துருச்சு இன்னும் வங்கிக்கு வரலையாம், எப்போ எங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியும் கூறியிருக்கிறாங்க. நம்ம வங்கிக்கு வந்துட்டு நீங்கள் போயிட்டு எடுங்கன்னு சொல்லி எந்த விதமான தகவலையும் நம்ம அவர்களுக்கு கொடுக்கவில்லை. அவர்கள் என்ன செஞ்சுக்காங்க, அவர்களாகவே போயிட்டு காசு வந்துடுச்சுன்னு சொல்லி எடுக்கிறதுக்காக வங்கிக்கு போயிருக்கிறார்கள். வங்கிக்கு காசு வந்துடுச்சு வரவு வைக்கப்பட்டுமாக இருந்தால் அது எப்போ வரவு வைக்கப்பட்டாலும் சரி உடனே நாங்கள் உங்களுக்கான தகவல்களை நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய வங்கியில் போயிட்டு நீங்கள் கொடுப்பனவுகள் எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லியும் கூறியிருக்கிறோம். ஏராளமான வீடியோக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த அங்கவீனவர்களுக்கான கொடுப்பனவு அதை பற்றியும் நம்ம இதில் பேசலாம்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கான கொடுப்பனவு எப்போ கிடைக்கும், அஸ்வஸ்ம பயனுகளுக்கான கொடுப்பனவு எப்போ கிடைக்குங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்னு சொல்லி இருக்கிறோம். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இது வரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். Aswesuma பயனுகளுடைய கொடுப்பனவுகள் வந்துருச்சு. ஏராளமானவர்களுக்கு அவர்களுடைய மீதி கொடுப்பனவாக இருக்கட்டும், அதே மாதிரி யாரெல்லாம் ஹேஸ் ஒன்பது என்று சொல்லி இருந்தவர்களுக்காக இருக்கட்டும், அவர்களுடைய கொடுப்பனவுகள் எல்லாம் அவர்களுடைய Aswesuma கணக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. புதிதாக பார்ப்பவர்களாக இருந்தால் பழைய வீடியோவை பாருங்கள், இதற்கு முதல்ல போட்ட ஒரு வீடியோ பாருங்கள். உங்களுடைய Aswesuma கணக்கு காசு வந்துடுச்சு வரவு வைக்கப்பட்டிருக்கிறதாங்கிறத நீங்களும் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏராளமானவர்களுக்கு ஒன்பதாம் இலக்கம் காட்டப்பட்டு உங்களுக்கு அரச தீர்மானத்துக்கு அமைவாக கொடுப்பனவு கிடைக்கும் அல்லது கிடைக்காது என்று சொல்லி நிபந்தனைக்கு அடிப்படையில் இருந்தவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கும் சிலருக்கு அவர்களுடைய கொடுப்பனவுகள் அவருடைய கணக்குக்கு எல்லாம் மொத்தமாகவும் வரவு வைக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் உங்களுக்கான கொடுப்பனவு வந்துடுச்சு பதினெட்டாம் தேதி, நான் எதிர்வருகின்ற பதினெட்டாம் தேதி தான் உங்களுடைய வங்கிக்கு அனுப்பப்படும் சொல்லி கூறியிருக்கிறார்கள். அது வந்துடுச்சு பதினெட்டாம் தேதி அனுப்பப்படுமாங்கிறது வந்துடுச்சு உண்மையா பொய்யாங்கிறத வந்துடுச்சு பதினெட்டாம் தேதி தான் நம்மளுக்கு வழங்கும். அதே மாதிரி அவ்வாறு காசு வந்து வந்திருக்குமாக இருந்தால் உடனடியாக நம்ம அதை பற்றின தெளிவு உங்களுக்கு தருவோம். நீங்கள் வங்கியில் போயிட்டு எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அங்கவீனர் மற்றும் சிறுநீரக நோயாளி முதியவர்களுக்கான மார்ச் மாத கொடுப்பனவு, அவர்களுடைய மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவு அவர்களுடைய அலோகேஷன் வந்திருக்கிறது, பிரதேச செயலகத்துக்கு வந்துடுச்சு. ஆனால் இன்னும் அவருடைய கணக்குக்கு வரவு வைக்கப்படலை. வங்கிக்கோ சரி தபால் நிலையத்துக்கோ சரி அவருடைய கொடுப்பனவுகள் வரவு வைக்கப்படாமல் இருக்கிறது. அதையும் வந்துட்டு என்ன செஞ்சு கொள்வாங்கன்னு சொன்னால் எதிர்வருகின்ற செவ்வாய் அல்லது புதன்கிழமை தான் அவர்களுடைய கொடுப்பனவும் அவர்களுடைய வங்கிக்கும் தபால் நிலையத்துக்கும் வைப்பு செய்யப்படும். அதுவும் வந்துடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரமும் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு தான் அவர்களுக்கு பழமைய கொடுப்பனவு, பழைய மாதிரியான கொடுப்பனவு தான் வந்திருக்கிறது. ஆதலால் இன்னும் உங்களுக்கு அதிகரிப்பு செய்த கொடுப்பனவு முதியோர்களுக்கான மூவாயிரம் ரூபாய் கொடுப்பனவாக இருக்கட்டும், அதே மாதிரி அங்கே சிறுநீரக நோயாளி அங்கவீனர்களுக்கான ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுப்பனவாக இருக்கட்டும், அது அவர்களுடைய இன்னும் அதிகரிப்பு செய்து கொடுக்கப்படலை. அந்த அதிகரிப்பு தொகை வந்துட்டு ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவாக அவர்கள் வழங்க இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு தகவல் கிடைத்தது. அது எப்போது வருமோ அதுதான் உண்மையான தகவல் அவர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் செய்வதில் இன்னும் காலதாமதங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆதலால் சிறுநீரக நோயாளியாக இருக்கட்டும் அங்கவீனர்களாக இருக்கட்டும் உங்களுடைய மார்ச் மாதத்துக்கான மூணாம் மாதத்துக்கான கொடுப்பனவு தான் உங்களுடைய வங்கிக்கு எதிர்வருகின்ற திங் செவ்வாய்க்கிழமை அல்லது புதன்கிழமைகளை அனுப்பப்படும். அது ஒவ்வொரு பிரதேச செயலகத்துக்கும் மாறுபட்டதாக இருக்கிறது என்று சொன்னால் சிலர் வந்துடுச்சு சில உத்தியோகத்தர்கள் உடனடியாக அந்த வேலைகளை செய்து முடிக்கிறார்கள். சிலர் வந்துடுச்சு தேக்கி வைத்து அதை வந்துட்டு காலத்தை தாழ்த்தி அனு அனுப்பி வைக்கின்றார்கள். அதனால் உங்களுடைய கொடுப்பனவுகள் வங்கிக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத நீங்கள் உங்கள் பிரதேச செயலகத்தினூடாக ஊர்ஜிதப்படுத்தின பின்னர் உங்களுடைய கொடுப்பனவுகளை நீங்கள் போயிட்டு எடுங்க. அதே மாதிரி தபால் நிலையத்தில் எடுக்கிறவர்களாக இருக்கட்டும் உங்களுடைய கொடுப்பனவை நீங்கள் உறுதிப்படுத்தின பின்னர் எதிர்வருகின்ற செவ்வாய் புதன்கிழமையில் வரவு வைக்கப்படும். அதனால் நீங்களும் அதனை உறுதிப்படுத்தின பின்னர் உங்களுடைய கொடுப்பனவுகளை பழைய மாதிரியான ஆயிரத்தி தொள்ளாயிரமும் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஏப்ரல் மாதத்திலிருந்து உங்களுக்கான அதிகரிப்பு செய்த கொடுப்பனவு கிடைக்கும். சில சகோதரர்கள் அங்கவீனமாக இருக்கின்றார்கள், அவர்களுக்கான கொடுப்பனவு இரண்டு மாத கொடுப்பனவு வரலை. அதாவது பிப்ரவரி கொடுப்பனவும் ஜனவரி கொடுப்பனவும் எங்களுக்கு தெரியல, இன்னும் வரலன்னு சொல்லி கூறியிருக்கிறார்கள் என்று சொல்லி கூறியிருந்தார்கள். அவ்வாறு இல்லை, உங்களுக்கான ஜனவரி மாதமும் பிப்ரவரி மாத கொடுப்பனவும் வந்துவிட்டது. அவ்வாறு வரலன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கன்னு சொன்னால் உங்களுடைய பிரதேச செயலகத்தில் அங்கவீனத்துக்கு பொறுப்பான ஒரு உத்தியோகத்தர் இருப்பார், அவரை தொடர்பு கொண்டு உங்களுடைய மேலதிக தகவலை நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி முதியோர்களுக்கான கொடுப்பனவு இன்னும் இதுவரைக்கும் கிடைக்கப்படலன்னு சொன்னாலும் உங்களை முதியோர்களுக்கான கொடுப்பனவுக்கு உரித்தான ஒரு உத்தியோகத்தர் இருப்பார், அவர்களூடாகவும் நீங்கள் உங்களுடைய கொடுப்பனவுகள் வந்து விட்டதா இல்லையாங்கிறத மேலதிக தகவலை கேட்டு பெற்றுக்கொள்ள முடியுங்கிறதை நான் உங்களுக்கு பணிவாகவும் அன்பாகவும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க அல்லது வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய மேலதிக தகவல்களை கேட்டு அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். யாரெல்லாம் புது வருடத்தை எதிர்நோக்க இருக்கிறீர்களோ உங்களுக்கு அனைவருக்கும் புது வருட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் ஷேர் செய்யாமல் இருக்கிறீங்களோ ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டு இருக்கீங்களோ உங்களுடைய சப்ஸ்கிரைபையும் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.